நண்பர்களே, முப்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒட்டு நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணுற சுகமே வேறு லெவலில் இருக்கும். எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? ஐ இந்தா இருக்குது. அடாடா, பரவாயில்ல. என்னடா அது சில்லி சிக்கனுக்கு பிரியாணி இல்லை சிக்கனை பொரிச்சு வச்சுருக்காங்க. சூப்பர் இல்லைங்க, வேறு லெவல் வாங்க. முப்பது ரூபாய்க்கு பிரியாணியும் கொடுத்து அப்படியே சில்லி பொரிச்ச சிக்கன் ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. ரெண்டு சிக்கன் இருக்கு, பரவாயில்ல. ஒரு நாலு சிக்கன் இருக்குது, பிரியாணி இருக்குது, கூட வெங்காயம் இருக்குது. அடடா சூப்பரில். அடிஷன் நொறுங்கெல்லாம் உள்ளே வச்சு பேக் பண்ணி தக்காளியும் கிடக்கும். அப்புறம் வெங்காயம். ஆஹா, இதான் மொதல் பெரிய பாய். அப்பா ம் ஹலோ, ஏங்க போங்க, சூப்பருங்க. முப்பது ரூபாய் பிரியாணி வேறு லெவலுங்க. வணக்கம் நண்பர்களே, welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடி. நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன ப வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோங்க. முப்பது ரூபாய்க்கு பிரியாணி தந்திருக்காங்க. ஸோ அதைத்தான் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம், சிக்கன் பிரியாணி. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணுவாங்க. வாங்க நண்பர்களை, வீடியோ பார்ப்போம். நண்பர்களே, முப்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ சாப்பிட்லாமா? எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒட்டு நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணுற சுகமே வேறு லெவலில் இருக்கும். எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? ஐ இந்தா இருக்குது. அடாடா, பரவாயில்ல. என்னடா அது சில்லி சிக்கனுக்கு பிரியாணி இல்லை சிக்கனை பொரிச்சு வச்சுருக்காங்க. சூப்பர் இல்லைங்க, வேறு லெவல் வாங்க. முப்பது ரூபாய்க்கு பிரியாணியும் கொடுத்து அப்படியே சில்லி பொரிச்ச சிக்கனை ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. ரெண்டு சிக்கன் இருக்கு, பரவாயில்ல. ஒரு நாலு சிக்கன் இருக்குது, பிரியாணி இருக்குது, கூட வெங்காயம் இருக்குது. அடடா சூப்பரில். சரி பரவாயில்ல, வேறு லெவல். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா பிரியாணியை? ஓகே ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ ஃபஸ்ட் அடிக்கும் பிரியாணி ஃபஸ்ட்டு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அடடா எப்படி இருக்கு! உதிரி உதிரி மணல் மணலாய் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது பிரியாணியா இல்லை ஃப்ரைட் ரைஸான்னு தெரிலங்க. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் பிரியாணி மாதிரி இருக்கு. அவ்வளோதான், முப்பது ரூபாய்க்கு வேறு என்ன இருக்கும்? அருமை அருமை. இங்கே பாருங்க, அருமையோ அருமை. சாப்பிடுமா? ம், சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாவது வச்சுட்டு இதில் ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிடுவோம். பொரிச்ச சிக்கன் தான் வச்சுருக்காங்க. என்ன எலும்பாக தான் இருக்கா? அடாடாடா. சரி, கொஞ்சம் கறி வச்சு பேக் பண்ணி சாப்பிடுவோமா? ம், பரவாயில்ல. முப்பது ரூபாய்க்கு பொரிச்ச சிக்கன் வச்சு பிரியாணி தந்திருக்காங்க பார்த்தியா? அருமை அருமை, வேற லெவல். இங்கே பாருங்க, ஃபுல்லாக எலும்பு தான். பேருக்கு சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். ம், அது எப்படி நான் முப்பது ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு பீஸ் இல்லைன்னா கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பொரிச்ச சிக்கன் சூப்பர், அருமையாக அருமை. இப்போ பிரியாணி வச்சு கொஞ்சம் வெங்காயத்தையும் அள்ளி அப்படி பேக் பண்ணி இந்த சிக்கனையும் கொஞ்சம் பிச்சு உள்ளே வச்சு, சிக்கன் இல்லை எலும்பு தான், சரி இருந்தாலும் பேக் பண்ணுவோம். ம், அருமையோ அருமைங்க. ரொம்ப நாளாச்சு பிரியாணி சாப்பிட்டு. ஸோ இன்னைக்கு டக்குன்னு சாப்பிட்டாச்சு. ஒரு முப்பது ரூபா பிரியாணி நானே பேக் பண்ணி வச்சேன். ஆனால் குவாலிட்டிலாம் பரவாயில்ல, இந்த முப்பது ரூபாய்க்கு வேறு அளவு. ம் ம், அருமையாக அருமை. சாப்பிடுமா? இப்போ மறுபடியும் பேக் பண்ணி மறுபடியும் வெங்காயத்தை அள்ளி உள்ளே வச்சு சிக்கன் இல்லை எலும்பு தான் இருந்தாலும் பேக் பண்ணுவோம். வேறு என்ன செய்யறது நண்பர்களே? சிக்கன் ம் நல்லா நெஞ்சு எலும்பு தான், அதனால் நல்லா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பரவாயில்ல. ம் சூப்பருங்க. முப்பது ரூபாய்க்கு தரமான பிரியாணி தான். என்ன பிரியாணி வாசம் மட்டும்தான் இருக்கும், ஆனால் இருந்தாலும் முப்பது ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறது பெரிய விஷயம். நீங்கள் வாழ்க, நீங்களோடு வாழ்க வாழ்க. இப்போ நிறைய எலும்பு கிடக்கு, எல்லாத்தையும் உள்ள வச்சு அமுக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு பேக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பெரிய பைட்டாக சாப்பிட்ருவோம். ம் ம் தரம் தரம் தரம். பரவாயில்லைங்க. முப்பது ரூபாய்க்கு அருமையான பிரியாணி, வேறு லெவல். சரி, கடைசி அந்த நொறுங்கெல்லாம் உள்ளே வச்சு பேக் பண்ணி தக்காளி தான் கிடக்கு, அப்புறம் வெங்காயம். ஆஹா, இதான் மகா பெரிய பாய். அப்பா, ம் ம் ஹலோ, ஏங்க போங்க, சூப்பருங்க. முப்பது ரூபாய் பிரியாணி வேற லெவலுங்க. அருமையோ அருமைங்க. முப்பது ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்தாங்க, நீங்கள் வாழ்க. சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். நல்லா நிறைய போட்டிருக்காங்க, எலும்பு தான் கிடக்கு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கா? அவ்வளோதான், வெங்காயம் காலி ஆயிட்டு. ம் அருமையாக அருமையாக போதும்டா, சூப்பராக இருக்குங்க. முப்பது ரூபாய்க்கு வேறு என்ன வேணும்? அருமையான பிரியாணி. ஸோ நீங்களும் எங்கேயாட்டு இந்த மாதிரி முப்பது ரூபா எங்கேயாட்டு போட்டாங்கன்னா டக்குன்னு கிடச்சிருங்க. ஏன்னா முப்பது ரூபா பிரியாணினா என்னைக்காட்டு ஒரு நாள் தான் போடுவாங்க. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க பாருங்கள். மீண்டும் ஒரு பிரியாணியில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.